Isaignani ilayaraja Tamil சினிமாவின் பெருமை மிகு அடையாளமாக திகழ்கின்றார். இவர் இசையின் ஜாம்பவான் என்பது இவரை பற்றி தெரிந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தனக்கு இசையில் அனைத்துமே தெரியும், தான் ஒரு இசை ஜாம்பவான் என்பதற்காக ஒரு பாடலின் உருவாக்கத்தில் ரசிகர்களின் தன்மை குறித்தும் அவர்களின் திறன் ஆர்வலம் குறித்தும் எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இசையமைப்பவர் கிடையாது. இப்படியான குணம் கொண்ட ilayaraja ஒரே டியூனை பயன்படுத்தி ஆறு பாடல்களுக்கு இசையமைத்துள்ளார். அது எந்த பாடல்கள் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாலு மகேந்திரா இயக்கத்துல உருவான மலையாள படமான ஓலங்கள் படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல் தும்பி வா தும்பி குடத்தின் என்ற பாடல். இந்த பாடல் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. இதே டியூனை பயன்படுத்தி அதே ஆண்டில் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான ஆட்டோ ராஜா படத்தில் இடம்பெற்ற சங்கத்தில் பாடாத கவிதை பாடலையும் அமைத்தார். மீண்டும் பாலு மகேந்திரா இயக்கத்துல உருவான தெலுங்கு படம் நீரிக்ஷனா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. இதில் இடம்பெற்ற ஆகாசம் இனிதேதோ என்ற பாடல் அமைத்தார். இந்த பாடலும் அதே டியூன் தான். இந்த படத்தில் பானுச்சந்தர் கதாநாயகனாகவும் அர்ச்சனா கதாநாயகியாகவும் நடித்தார். இந்த படம் தமிழில் கண்ணே கலைமானே என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. இந்த படத்திலும் ஒரு பாடல் அதே டியூனில் இடம்பெற்றிருக்கும். இந்த பாடலும் அதே டியூன் தான். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பாலு மகேந்திரா இயக்கத்துல உருவான படம் ஆர் ஏக் பிரேம் கஹானி. இந்த படத்துல அதே டியூனில் ஒரு பாடல் உருவாக்கினார். அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான மற்றொரு ஹிந்தி படம் பா. இந்த படத்தில் கம்சம் கம் என்ற பாடலும் அதே டியூனில் உருவாக்கப்பட்ட பாடல்தான். இந்த ஆறு பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இது தொடர்பாக தெரிந்த ரசிகர்கள், அட ஆமாம், இசைஞானி இந்த அளவுக்கு அழகா ஒரே டியூன்ல இசையமைச்சிருக்காரு என்று பாராட்டி வருகிறார்கள்.